சிவபுராணம் பாகம் பத்து. தந்தையின் வருகை. தாரகாசுரன் ஒன்றிணைந்த சிவபெருமானையும் தாக்ஷாயணி தேவியையும் பிரிக்கிறதுக்கு ஏதேனும் வழி இருக்கான்னு சிந்தனை செய்யறான். தாக்ஷாயணி தேவியின் பிரிவை தாங்க முடியாம கைலாயத்தில் இருக்கும் தன் மகளை பார்க்க பிரஜாபதியான தக்ஷன் போறாரு. அவங்க மேல இருந்த அன்பால அவருக்கு இருந்த கோபம் மறைஞ்சு போயிடுது. பரம்பொருளான சிவபெருமான் என் மருமகன் அப்படிங்கிற ஆணவம் உண்டாகுது. இனி எம்பெருமானும் என் பேச்ச கேட்பாருன்னு எண்ண தொடங்குறாரு. தன் தந்தையின் வருகையை அறிந்து மகிழ்ச்சி அடைந்த தாக்ஷாயணி தேவி கைலாய மலையில தன் கணவனான எம்பெருமானின் ஆதரவால சில மாற்றங்கள் செய்யறாங்க. தந்தையின் வருகையால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த தாக்ஷாயணி தேவி தந்தையின் காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனால் சிவபெருமானோ அவர் அமர்ந்த இருக்கையிலிருந்து எழாமல் இருக்கும் இடத்தில் இருந்தே அவரின் வருகையை வரவேற்றார். இதனால தக்ஷனுக்கு மிகுந்த கோபம் ஏற்படுது. ஆனா அது அவர் வெளிக்காட்டல. நீண்ட நாட்களுக்கு பிறகு மகளை கண்டதால அவங்க செய்த தவற மன்னிச்சு ஏத்துக்கிறாரு. பின் தன் மருமகன் கிட்ட ஒரு உபாயம் செய்ய வேண்டி கேட்கிறாரு. என்ன வேண்டும் என்று சொல்லுங்கன்னு சிவபெருமானும் கேட்கிறாரு. அதுக்கு தக்ஷன், என் மகளின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே என் மகளும் என் மருமகனான நீங்களும் என் இல்லத்திலே தங்க வேண்டும்னு சொல்றாரு. அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பரம்பொருளான சிவனை தன் இல்ல மருமகனை அழைத்தது நல்லது இல்லைன்னு நினைக்கிறாங்க. தன் தந்தை தன் மருமகனிடம் இவ்விதம் கேட்டதை பார்த்த தாக்ஷாயணி தேவி அதிர்ச்சி அடைகிறாங்க. தன்னுடைய கணவர் என்ன பதில் சொல்ல போறாருன்னு நினைச்சு பயப்படுறாங்க. ஆனா சிவபெருமானும் ரொம்ப அமைதியா தன்னுடைய மாமனாரை பார்த்து, பிரஜாபதியே, தாங்கள் வேண்டிய கேள்விக்கான பதிலை என் மனைவியான தாக்ஷாயணி தேவி கூறுவார். என் மனைவி எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமாக சம்மதிப்பேன்னு சொல்றார். தாக்ஷாயணி தேவி என்ன சொல்ல போறாங்க இதை தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.